மனைவி சூடாக கேசரி பண்ணாங்க. கேசரி பண்ணி அவர் தட்டில் வச்சு கொடுக்குறாங்க. இவரும் நிம்மதியாக சுவைச்சு சாப்பிட்ருக்கார். சாப்பிடும்போது மெல்ல மனைவி பேசினாங்க, நமக்கு இன்றைக்கி 25வது வெட்டிங் டேங்க அப்படின்னாங்க. ஓ அப்படியே அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சுவைச்சு சாப்பிட்டுருந்தார். சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை வச்சுட்டார். வச்ச உடனே மனைவி கேட்டாங்க, ஏங்க ஒரு ஸ்வீட்டை கொடுக்குறேன், சாப்பிட்டு ஒன்று நல்லா இருக்குது நல்லா இல்லை ஏதாவது ஒன்று சொல்லணுமா வேணாமா, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் மெதுவாக பேச ஆரம்பிக்கிறார். இப்படிதாம்மா உன்னை பொண்ணு பார்க்க வந்தபோது நீ கேசரி கொடுத்த, நான் சாப்பிட்டேன். பக்கத்தில் இருந்த எங்கள் அப்பா எப்படிரா இருக்குது, பிடிச்சிருக்கா அப்படின்னு அவர் கேட்டார். அவர் கேசரியை தான் கேட்குறாருன்னு சொல்லி நான் நல்லா இருக்கு அப்படின்ட்டுருக்கேன். உடனே அவர் வந்து பொண்ணை பிடிச்சதா அவர் நினச்சிக்கிட்டு ஓகே சொல்லிவிட்டு கல்யாணத்தையே ஏற்பாடு பண்ணி முடிச்சிட்டார். அன்னையிலேருந்து இந்த 25 வருஷத்தில் அதனால தான் நான் எந்த அபிப்பிராயத்தையும் சொல்கிறதில்ல அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கேன் அப்படிங்கிறாரு இவர். இது எப்படி இருக்குது?